ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கர்ப்பத்தை உறுதி செய்ய போகும்போது அங்கே வந்து ஒரு கொஞ்சம் டெஸ்ட்டெல்லாம் எடுப்பாங்க. அப்போ அந்த டெஸ்ட்டு ரிப்போர்ட்ஸு எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் காமிக்கலாமா காமிக்கக்கூடாதா? அப்புறம் நான் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லே ஃபாலோ பண்ணுறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் இருக்கலாமா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ப்ரைவேட்டுக்கு இது ஒரு கர்ப்பத்தை வந்து உறுதி செய்ய போகிறோம். அப்போ டெஸ்ட் எடுக்கிறாங்கல்ல, அந்த டெஸ்ட்டெல்லாம் வந்து கட்டாயம் வந்து அரசு மருத்துவமனையில் உள்ள டாக்டர்கிட்ட காமிச்சு தான் ஆகணும். ஏன்னா நம்ம காமிக்கும்போது நம்மளுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறது ஒரு பக்கம் இல்லாமல் நம்மளோட இது வந்து 3 பேருக்கு தெரியும். அப்போ வந்து ஸ்டாஃபு பார்ப்பாங்க, துணை சுகாதார செவிலியர் பார்ப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் டாக்டர் பார்க்குறாங்க. இப்படி பல பேர் பார்க்குறதுனால நம்மளோடது ஒரு இடத்துல நம்மளோட ஹை ரிஸ்க் மிஸ் ஆகியிருந்தாலும் ஒரு ஆள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டாயம் போகணுங்கிற ரூல்ஸ் வந்து இருக்குது. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கட்டாயம் போனால் மட்டும்தான் டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு நிதி உதவி திட்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு விசிட்டாவது கட்டாயம் போய் தான் ஆகணும். இல்லை நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு விசிட்டும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு விசிட்டும் போகிறேன் அப்படின்னா அப்படிலாம் போகக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, கடைசி வரலும் நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போகிறேன், நான் அங்கே தான் டெலிவரி வச்சுக்க போகிறேன் அப்படின்னா கட்டாயம் வச்சுக்கலாம், அது மாதிரி தப்பு இல்லை. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு விசிட் வந்து தான் ஆகணும். வராமலே நான் வந்து கவர்மெண்ட்டுக்கே வராமல் ப்ரைவேட்டுக்கு மட்டும்தான் போவேன் அப்படின்னா முடியாது. கட்டாயம் வந்து ஒரு விசிட்டாவது நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து தான் ஆகணும். அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் உள்ள என்னென்ன டெஸ்ட் எடுக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வரும்போது மட்டும் எடுத்துகிட்டு அடுத்தடுத்த விசிட் வந்து நீங்கள் ப்ரைவேட்டுக்கு போகிறதுனால நீங்கள் போகலைன்னா கட்டாயம் வந்து அரசு மருத்துவமனைக்காவது வந்து தான் ஆகணும். இதே நீங்கள் வந்து ப்ரைவேட்டுக்கு போகிற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் உங்களோட துணை சுகாதார செவிலியர்கிட்ட காமிக்கணும். அப்போ காமிக்கும்போது அவங்க அதை பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோ இல்லை வந்து என்ன டீட்டெயில்ஸோ எழுதிக்கிட்டோ உங்கள் டாக்டர் அவங்களோட கவர்மெண்ட்டில் அரசு மருத்துவமனையில் உள்ள டாக்டர்கிட்ட சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லும் பட்சத்தில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு விசிட் போகிறதோட ஓகே. அதுக்கப்புறம் ஆன்லைன் இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன் என்ட்ரி ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனாலும் அங்கேயும் வந்து இந்த 3.0 ஆரம்பித்ததுலேருந்து அவங்க வந்து ஒரு லாகின் கொடுத்து அவங்களையும் ஏற்ற சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு லாகின் கொடுத்து ஏற்ற சொல்லியிருக்காங்க. மாதிரி துணை சுகாதார செவிலியருக்கும் இருக்குது. அப்போ துணை சுகாதார செவிலியர் வந்து அவங்களோட நீங்கள் மந்த்லி மந்த்லி வரும்போது அவங்க ஏற்றக்கூடிய ஆன்லைன் ஒர்க்கெல்லாம் அவங்க ஏற்றிடுவாங்க. இதே ப்ரைவேட்டில் வந்து அவங்க ஏற்ற மாட்டாங்க, ஏற்றலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்கள் துணை சுகாதார செவிலியரை ப்ரைவேட்டில் நீங்கள் என்ன ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் போன டேட்டை வச்சு நீங்கள் என்னென்ன செக்கப் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன டெஸ்ட் எடுத்திருக்கீங்களோ எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து ஆன்லைனில் ஏற்றணும். அப்படி உள்ள சூழலில் தான் அவங்க வந்து இருக்காங்க. அதனால வந்து எதுவுமே வந்து நம்ம வராமல் ஒரு செயலை செய்ய முடியாது. அப்போ நீங்கள் வந்தால் தான் அவங்க வந்து அது கரெக்டானதை போட முடியும். அதுக்காக தான் சொல்கிறாங்க, கட்டாயம் வந்து ஒரு துணை சுகாதார நிலையத்துக்காவது மாதம் மாதம் வந்து அந்த சிஸ்டரை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது சொல்கிறது. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எதை பற்றி வீடியோ போடணுங்கிறதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.